ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு Pankaj Recipes Tamilல ஒரு சூப்பரான கதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்பப்பா என்ன குளிரு, வெளியவே போக முடியல அப்படின்னு கரடி தம் வீட்டில் நல்லா குளிர் காஞ்சிட்டு இருந்தது. வெயில் காலத்தில் தேன் சேர்க்கறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம். இந்த தேனிங்கிட்ட கடிப்பட்டு மிதிப்பட்டு பா எப்படியெல்லாம் கடிச்சுதுங்க. இதுலேயே எனக்கு பாதி உசுறு போயிடுச்சு. சரி, எப்படியோ நம்ம தேனை எடுத்துட்டோம், இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம பத்திரப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தம் வீட்டு சமையல் ரூமில் ஒரு பெரிய பாத்திரத்தில் தேனை போட்டு பத்திரப்படுத்தியது. இது எல்லாத்தையும் ஜன்னல் வழியாக ஒரு குள்ளநரி பார்த்துட்டே இருந்தது. எப்படியாவது அந்த கரடி கிட்ட போய் தேனை எடுத்து குடிக்கணும், அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒரு யோசனை பண்ணிச்சு. நரி நேராக கரடி வீட்டுக்கு வந்தது. என்னால் குளிர் தாங்கவே முடியல, ஒரு மூணு நாளைக்கு உங்கள் வீட்டில் தங்கிக்கட்டுமா, அனுமதி கொடுக்குறியான்னு கேட்கவே, சரி சரி வா, உன்னை பார்த்தாலும் பாவமாக இருக்குது, மூணு நாள் இங்கே தங்கிக்க அப்படின்னு சொல்லி மூணு நாள் தங்க அனுமதி கொடுத்தது கரடி. குள்ளநரியும் கரடியும் நன்றாக குளிர் காய்ந்து விட்டு உறங்கச் சென்று விட்டனர். That that that, யாரோ கதவு தட்டுறாங்க அப்படின்னு கரடி கேட்டுச்சு. அது வேற யாரும் இல்லை, என்னோட தங்க தான் என்ன பார்க்க வந்திருக்கா, நான் வரேன் அப்படின்னு சொல்லி வெளியே வந்து கரடியோட சமையல் ரூமுக்கு வந்து பாத்திரத்தை இறக்கி அதில் இருந்த தேனை எடுத்து குடிக்க ஆரம்பிச்சுது. ஆஹா, என்ன ருசியாக இருக்குது, சரி இன்னைக்கு கால்வாசி தேன் மட்டும் நம்ம குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி கால்வாசி குடிச்சிட்டு மீதியை எடுத்து பரன்லேயே பத்திரப்படுத்தி எதுவுமே நடக்காத மாதிரி கரடி பக்கத்தில் வந்து தூங்கிடுச்சு. பாவம் கரடிக்கு ஒன்றுமே தெரியல. இரண்டாவது நாள் இரவும் இதே மாதிரி குள்ளநரி கரடிக்கிட்ட ஒரு காரணத்தை சொல்லி சமையல் ரூமுக்கு வந்து பாதி தேனை எடுத்து நல்லா குடிச்சிடுச்சு. திரும்பவும் கரடி பக்கத்தில் வந்து படுத்துடுச்சு. மூணாவது நாளும் தூங்கி கொண்டிருந்த கரடிக்கு தெரியாமல் வந்து முழு தேனையும் குடிச்சிட்டு, அப்பாடா எப்படியோ தேனெல்லாம் நம்ம குடிச்சிட்டோம், நாளைக்கு காலையில் இங்கிருந்து கிளம்பிட வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. பாவம் கரடி. சரி நம்ம இன்னைக்கு பேன் கேக் செய்யலாம், அதுக்கு தேனை எடுத்து செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பரன் மேலேருந்து தேன் பாத்திரத்தை இறக்கி வச்சுது.
திறந்து பார்த்த கரடிக்கு ஒரே அதிர்ச்சி. ஐயோ, தேனே இல்லையே, எங்கே போயிருக்கோம்? நாம் இங்கே தானே பத்திரப்படுத்தி வச்சோம், அந்த நரி தான் எடுத்திருக்கோம். பாவம்னு நினச்சி இடம் குடிச்சிட்டோம் பாரு, நம்மளை சொல்லணும். ஏய் நரி நில்லு, ஏய் நரி நில்லு அப்படின்னு துரத்தியவாறே நரி பின்னால் ஓடியது. ஏய் குள்ளநரி நில்லு, என் வீட்டிலேருந்து தேனெல்லாம் குடிச்சிட்டு ஒன்றுமே தெரியாமல் நீ ஓடுறியா அப்படின்னு கரடி கேட்டது. தேனா நானா என்று குள்ளநரி நடித்தது. ஒன்று நடித்ததெல்லாம் போதும், இந்த சூரிய வெளிச்சத்தில் ரெண்டு பேரும் தூங்கலாம், யார் வயிற்றுலேருந்து தேன் உருகி ஓடுதோ அவங்க தான் தேனை குடித்தவங்க. சூரிய வெளிச்சத்தில் இரண்டும் படுத்து தூங்கியது. நரியின் வயிற்றிலிருந்து தேன் வழிந்து ஓடியது. ஐயோ, நம்ம தான் குடிச்சோன்னு கரடிக்கு தெரிஞ்சிடும், இதை எப்படியாவது கரடி வயிற்றுல தடவிடலான்னு சொல்லி தன் கைவிரலால் தேனை எடுத்து கரடி வயிற்றுல தடவிடுச்சு. ஏய் கரடி எழுந்துரு, நீயே தேனை குடிச்சிட்டு படியை என் மேலே போடுறியா? இங்கே பாரு, உன் வயிற்றுலேருந்து தான் தேன் ஒழுகி ஓடுது அப்படின்னு சொல்லவே, போதும் நிறுத்து, உன் கைவிரலில் பாரு தேன் உருகி ஓடுறத, நீ தான் என் வயிற்றுல தடவுனேன்னு எனக்கு தெரியும், நான் தூங்குற மாதிரி நடித்தேன், உன்னையெல்லாம் நண்பன் சொல்கிறதுக்கு எனக்கே அவமானமாக இருக்குது, சீச்சி என் மூஞ்சில முழிக்காத அப்படின்னு சொல்லி கரடி அங்கிருந்து கிளம்பி போயிற்று. பாவம் குள்ளநரி அவமானத்தால் தலை குனிந்தது.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இன்னொரு கதையில உங்களை மீட் பண்றேன். பாய்.